Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல இருந்து ஜாக்லின் விஷால் இந்த ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல வெளியேறி இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது டாஸ்கை பொறுத்தளவுல நடக்குதுங்க. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல விஷால் கையில ஜாக்லினோட பொம்மையும், சத்யா கையில சத்யாவோட பொம்மையும், ரயான் கையில சாச்சனா பொம்மையும், சாச்சனா கையில விஷாலோட பொம்மையும் மாட்டிக்கிடுது. இந்த இடத்துல சத்யாவை பொறுத்தளவுல என் கையில என் பொம்மை தான் இருக்குது, யாராவது மாத்தித்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே விஷால பொறுத்தளவுல நம்ம மாத்திக்கிடுவோம்டா, ஜாக்லினை மட்டும் உள்ள போக விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றாரு. உடனே அவங்க பொம்மையும் மாத்திக்கிறாங்க. விஷால பொறுத்தளவுல சத்யாவோட பொம்மையை கொண்டு போய் டால் ஹவுஸ்குள்ள வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா ரயான் வந்து செமையா கோபப்படுறாரு. சாச்சனா உன் பொம்மையை என்கிட்ட தா, இல்லனா பிசிக்கலா வயலன்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரயான் இந்த இடத்துல ஒரு ரவுடிசம் காட்டுறாரு. அந்த இடத்துல சாச்சனா கிட்ட விஷாலா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும், அவன் புடுங்கினாம்னா நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லின் ரொம்பவே புத்தி பூர்வமா விளையாடுறாங்க. அதாவது ரயான் எந்த பிரச்சனையும் பண்ணாத, சாச்சனாவோட பொம்மைய நீ டோல் ஹவுஸ்ல வச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சாச்சனா உன்னோட பொம்மையை நாங்க சேவ் பண்ணிட்டோம், விஷாலோட பொம்மையை உள்ள கொண்டு போக கூடாது, நீ ஹோல்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்ப கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சத்யா கையில ஜாக்லின் பொம்மை இருக்குது, சாச்சனாவோட கையில விஷாலோட பொம்மை இருக்குது. சத்யா நினைச்சிருந்தா சாச்சனா கையில இருக்கிற விஷாலோட பொம்மையை புடுங்க முடியும். இருந்தாலும் அந்த இடத்துல சத்யா வந்து நான் பிசிக்கலா வைலன்ஸ் பண்ண விரும்பவே இல்லை, எனக்கு அப்படி கேம் ஆட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி புடுங்காம இருக்கிறாரு. இன்னொரு சைடு ரயானா பொறுத்தளவுல அவன் தான் பெரிய ரவுடி மாதிரி எல்லா இடத்துலயும் கடந்து கதைச்சுக்கிட்டே இருக்கான். ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் சொம்பு தூக்குறதை தவிர வேற என்ன பண்ணிட்டு இருக்கான்? ரெண்டு பேருக்கும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு ஒண்ணு அவங்க மடியில இவன் படுத்திருக்கான், இல்லன்னா இவன் மடியில அவங்க ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. இதை தான் 24/7 நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த இடத்துல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி ரயான் கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல எப்பா 10 நிமிஷத்துக்குள்ள யாராவது ஒரு ஆளோட பொம்மை உள்ள போகணும், இல்லன்னா ரெண்டு பொம்மையும் அவுட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு கொடுக்குறாரு. அந்த நேரத்துலயும் சத்யா ஒண்ணுதான் சொல்றாரு, என்ன பொறுத்தளவுல சாச்சனா கையில இருந்து விஷாலோட பொம்மையை புடுங்கிட்டு போக முடியும், ஆனா நான் அப்படி கேம் ஆட விரும்பவே இல்லை. அதே நேரத்துல ஜாக்லினோட பொம்மை டால் ஹவுஸ்குள்ள போறது எனக்கு வேண்டாம், அவ அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஸ்டாண்ட் பண்ணாரு. இந்த செட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் வந்து எனக்கு விஷால் அவுட் ஆக்கணும், அதனால நானும் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, சாச்சனா நீ விட்டு கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி அவங்க சாச்சனாவை ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. கடைசியா பார்த்தா Bigg Boss கொடுத்த டைம் முடிஞ்சிருது. பஸ்ஸர் அடிச்ச உடனே Bigg Boss சொல்லிடுறாரு, டால் ஹவுஸுக்குள்ள போகாத ரெண்டு பொம்மைகளின் உரிமையாளர்களும் இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாரு. அந்த வகையில இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல ஜாக்லின் விஷால் இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்படுறாங்க. வெளியே போன உடனே விஷால் ஒண்ணுதான் சொல்றாரு, ஜாக்லினை காப்பாத்துறதுக்காக தான் நேத்து ரயான் ஜெஃப்ரி இவங்கெல்லாம் என் சட்டை முதல் கொண்டு கிழிச்சாங்க, அப்படி இருக்கும்போது ஜாக்லின் அவுட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நானும் அவுட் ஆனது எனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது, ரெண்டும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல விஷால் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே பகைவர்களா காட்டிக்கிறாங்க. ரெண்டு பேருமே இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இனிமேல் தான் நம்ம promo ல பார்த்த அந்த சண்டைகள் எல்லாமே வரப்போகுது. கண்டிப்பா சண்டையை பொறுத்தளவுல ரயான் மேலதாங்க தப்பு இருக்குது. பேச்சு பேச்சா இருக்கணும். இவனை பொறுத்தளவுல ராணவ அடிச்சது மிகப்பெரிய தவறு. அதே நேரத்துல ராணவ வந்து பெண்கள் கிட்ட தவறா பேசுனதும் தவறுதான். என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தன்னால ஜெயிக்க முடிஞ்சும் பிசிக்கலா வைலன்ஸ் பண்ண வேண்டாம்னு இருந்த சத்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.